ஒரு பத்து லட்சம் தாங்க, இருக்க சொல்ல உதவாமல் செத்ததுக்கு அப்புறமா மாலை போட்டு என்ன பயன், இந்த மாதிரியா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Lollu Sabha Seshu வந்துட்டு உயிரிழந்தாரு. ஸோ அவருடைய உயிரிழப்பு தாங்க முடியாமல் அவர் கூட நடித்த காமெடி நடிகர் டெலிஃபோன் ராஜ் பார்த்தீங்கன்னா இப்போ பகிரங்கமாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அதே போல் சேஷுவோட இந்த நிலைமைக்கு பிரபல நடிகர்கள் அண்ட் இயக்குநர்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியாவும் டெலிஃபோன் ராஜ் கொடுத்துருக்கிற அந்த பேட்டி வந்துட்டு இணையத்தில் இப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை வந்துட்டு உருவாக்கி இருக்குது. ஸோ லொல்லு சபா சேஷுவோட மரணம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் சேசுவுக்கு பத்து லட்சம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா அவர் கண்டிப்பாக பிழைச்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரியா சோஷியல் மீடியாவில் செய்திகள் பரவி இருந்துச்சு. இந்த நிலையில தான் இது தொடர்பாக சேஷுவோட நண்பரும் நடிகருமான டெலிஃபோன் ராஜ் பேசும்போது, நான் சேஷுவோட நண்பன், அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் உதவி கொடுத்திருந்தா கண்டிப்பாக அவர் உயிரோட இருந்திருப்பார். உயிரோட இருக்கும்போது யாருமே உதவி செய்ய வரலை, இறந்ததுக்கு அப்புறமா ஓரமாக நின்று சோகமாக முகத்தை வச்சுட்டு போயிடுறாங்க. எதுக்கு இதை செய்யணும்? பிரபலமான நடிகர்கள் இயக்குநர்கள்னு சொல்லிட்டு யாருமே உதவி செய்யலை. சேஷு அவர்கள் பல நடிகர்களோட நடிச்சிருக்கிறாரு. அவங்க மனசு வச்சிருந்தா கண்டிப்பாக அவருக்கு உதவி செஞ்சிருக்கலாம். ஆனால் யாருமே செய்யலை. உதவி குறித்து நாங்களும் எல்லார்கிட்டையுமே கேட்டோம். நூறு ஐநூறு இந்த மாதிரியா பிச்சை போடுறாங்க. பெரிய நடிகர்கள் இயக்குநர்கள் நினச்சிருந்தா அந்த பத்து லட்சம் ரூபாய் பத்து நிமிஷத்தில் கொடுத்துருக்கலாம். சொல்லப்போனால் அவரோட சேர்ந்து நடித்த Santhanam உம் சேஷுவுக்கு நல்ல நண்பர், பல ஆண்டு காலமாக தெரியும். அவர் மனசு வச்சிருந்தா அவரே கூட கொடுத்துருக்கலாம். இன்னைக்கு சேஷு உயிரோட நம்மளோட இருந்திருப்பார். தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர்களுக்கு இதுதான் நிலைமையே. இதனால் பல பேர் இறந்துக்கிட்டும் இருக்கிறாங்க. இது நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் பல பேர் இப்படி தான் இறக்கவும் செய்வாங்க. ஏன் நானே கூட இந்த நிலைமையில தான் இறந்து போவேன்னு நினைக்கிறேன். இதுக்கு நடிகர் சங்கம் தான் சரியான முடிவெடுக்கணும். மேலும் சேஷு அவரோட வருமானத்தில் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருந்தா கூட அவருக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஆனால் அவரால் போட முடியலை. அதுக்கு காரணம் ஷூட்டிங் நாட்கள் தள்ளிக்கிட்டே இருந்துச்சு. சம்பளமும் இல்லை. மாதத்தில் பத்து நாள் தான் வேலை இருக்கும், மீதி நாள் வேலையே இருக்காது. இதை வச்சு அவர் என்ன சேர்த்து வச்சிட முடியும் பெருசாக? அவர் பல பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. கல்யாணம், படிப்பு செலவு இந்த மாதிரியா பல உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. ஆனால் கடைசி காலத்தில் அவருக்கு ஒருத்தர் கூட உதவுறதுக்கு முன் வரலை. அவரை இந்த நிலமையில பார்க்குறது நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியா எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் ராஜ் வந்துட்டு அந்த இன்டர்வியூவில் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இணையத்தில் படு வைரலாக போயிட்டுருக்குது. அண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Lollu Sabha Seshu வந்துட்டு குறைந்த சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகர் அப்படின்ட்டு தான் சொல்லணும். பட் இருந்தாலுமே தன்னுடைய சக்திக்கும் மீறி நிறைய உதவிகள் வந்துட்டு அவர் செஞ்சுருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக ஒரு திருமணம் செஞ்சு வைக்கிறதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ பத்து திருமணங்கள் இந்த மாதிரி கடைநிலையில் இருக்கிற ஒரு நடிகர் செஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய அளவில் பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எனிவே அந்த ஒரு பத்து லட்சம் இருந்தால் அவர் காப்பாற்றப்பட்டிருப்பார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் கூட நடித்த சக நடிகர்கள் எல்லாருமே சொல்லி புலம்புறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.